அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற பாடங்களிலே பித்அத்துகள் எப்பொழுது தோன்றியது, ஆரம்பமாக எந்த நாடுகளிலே தோன்றியது என்பதை நாங்கள் பார்த்தோம். இன்று அந்த பித்அத்துகள் தோன்றுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை பார்ப்போம். அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகின்றான், சூரத்துல் அன்ஆம் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனம், وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ, நிச்சயமாக இதுவே எனது நேரான பாதை, அதனையே பின்பற்றுங்கள். وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ, அதனை விட்டுவிட்டு ஏனைய வழிகளை பின்பற்றாதீர்கள், அந்த வழிகளெல்லாம் அவனுடைய நேரான வழியை விட்டும் உங்களை பிரித்துவிடும் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்திருப்பதன் மூலமே பித்அத்துகள் வழிகேடுகளிலிருந்து எம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். இதனை தெளிவுபடுத்தும் முகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், خط لنا رسول الله صلى الله عليه وسلم خطا فقال هذا سبيل الله، ثم خط خطوطا عن يمينه وعن شماله، ثم قال وهذه سبل على كل سبيل منها شيطان يدعو إليه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு நேரான கோடை வரைந்து விட்டு இதுவே அல்லாஹ்வுடைய பாதை என்று கூறினார்கள். பின்னர் அந்த நேரான கோட்டுக்கு வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் பல கோடுகளை வரைந்தார்கள். வரைந்துவிட்டு கூறினார்கள், இந்த எல்லா வழிகளிலும் ஷைத்தான் இருந்து மக்களை அழைத்து கொண்டிருக்கிறான். இந்த ஒவ்வொரு வழிகளிலும் ஷைத்தான் மக்களை அழைத்து கொண்டிருக்கிறான் என்று கூறிவிட்டு முன்னால் கூறப்பட்ட குர்ஆன் வசனத்தை அவர்கள் ஓதி காட்டினார்கள். وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَاتَّبِعُوهُ, இதுவே எனது நேரான வழியாகும், அதனையே நீங்கள் பின்பற்றுங்கள். وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ, ஏனைய வழிகளை பின்பற்றாதீர்கள். فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ, அந்த வழிகளெல்லாம் நேரான வழியை விட்டும் உங்களை திருப்பிவிடும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்ற அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். எனவே மனிதனை வழிகெடுத்தக்கூடிய, மனிதனை நேரான வழியை விட்டும் திருப்பிவிடக்கூடிய பல வழிகள் இருக்கின்றன. எனவே அவைகளிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். யார் குர்ஆனையும் சுன்னாவையும், குர்ஆனுடைய போதனையையும் நபிகளாருடைய போதனைகளையும் புறக்கணிக்கின்றாரோ அவர் நிச்சயமாக வழிகேடான வழிகளையும் பித்அத்துகளையும் பின்பற்றுவார் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கும் பொழுது மார்க்கத்திலே பித்அத்துகள் தோன்றுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அவைகளில் சிலதை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். அதிலே முதலாவதாக மார்க்க சட்டத்திட்டங்களை பற்றி அறியாமல் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை விட்டும் அவர்களுடைய தூதுத்துவத்தை விட்டும் காலம் செல்ல செல்ல மக்களுடைய அந்த அறிவை பற்றி தூரமடைய அறிவு குறைந்து அறிவீனம் பரவுகின்றது. இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மை யஇஷ் மின்கும் ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா. எனக்கு பின்னால் உங்களில் யார் வாழ்கின்றாரோ அவர் அதிகமான கருத்து முரண்பாடுகளை காண்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே கூறினார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத். நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களிடமிருந்து அறிவை ஒரே அடியாக எடுத்துவிட மாட்டான். வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. மார்க்க அறிஞர்களை மரணிக்கச் செய்வதன் மூலம் அறிவை எடுத்து விடுவான். ஹத்தா இதா லம் யுப்கி ஆலிமன் இத்தகதன் நாசு ருஊசன் ஜுஹாலா. கடைசியில் மார்க்கத்தை பற்றி கற்ற அறிந்த அறிஞர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். மனிதர்கள் அறிவீனர்களை, அறிவற்றவர்களை தங்களுடைய தலைவர்களாக எடுத்துக்கொள்வார்கள். ஃபசுஇலு ஃபஅப்து பிகைரி இல்ம் ஃபதல்லு வ அதல்லு. அறிவற்ற இந்த தலைவர்களிடத்திலே மக்கள் மார்க்க தீர்ப்பு கேட்டு செல்வார்கள். அவர்கள் அறிவில்லாமல் மார்க்க தீர்ப்பு வழங்கி அவர்களும் வழிகட்டு மற்றவர்களையும் வழிகெடுத்து விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே மார்க்கத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பித்அத்துகளை எதிர்க்க வேண்டுமானால் அறிவாலும் அறிஞர்களாலும் மாத்திரம்தான் முடியும். எனவே எந்த சமுதாய சமுதாயத்திலே மார்க்கத்தை பற்றிய அறிவு இல்லாமல் போய்விடுகிறதோ, மார்க்க அறிஞர்கள் இல்லாமல் போய்விடுகின்றார்களோ, அந்த சமுதாயத்திலே பித்அத்துகள், வழிகேடுகள் தோன்றுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.